வணக்கம். உலகெங்கும் வாழும் தமிழர் பெருமக்கள் அனைவருக்கும் பிரம்மஸ்ரீ ஜோதிட மையம் வாயிலாக தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வருகிற 14/4/2025 திங்கட்கிழமை அன்று தமிழ் புத்தாண்டு பிறக்க இருக்கிறது. இந்த நிலையிலே நாம் முதல் நாளில் இரவிலேயே இந்த புத்தாண்டை வரவேற்க தயாராக பல ஏற்பாடுகளை செய்வோம். அதாவது அற்புதமான தமிழர்களுக்கே உரிய முக்கனிகள் என்று சொல்லக்கூடிய மா, பலா, வாழை இவற்றையோடு மற்ற பிற கனிகள் பல வர்க்கங்களை எல்லாம் நாம் சேகரித்து முதல் நாளிலே நமது வணங்கும் பூஜை அறையில் அவைகளெல்லாம் ஒரு தாம்பாளத்தட்டில் ஒன்றாக வைத்து சித்திரைக்கனி என்று சொல்லக்கூடிய கனிப்பூவை அதோடு சேர்த்து வைத்து இவற்றை ஒரு முகம் பார்க்கும் கண்ணாடி தனியாக அதற்காகவே வைத்து அதன் முன்னர் படைத்து அலங்காரம் செய்து நாம் அலங்கரித்து வைத்திருப்போம். அன்று இரவே இதையெல்லாம் நாம் தயார்படுத்தி விடுவோம். மறுநாள் காலையில் அதிகாலையில் எழுந்து முதலில் நாம் பார்க்கக்கூடியது இந்த கனி வர்க்கங்களைத்தான். இதனை பார்க்கும்போது அந்த வருடத்தை நாம் அற்புதமாக வரவேற்கிறோம், கொண்டாடுகிறோம் என்ற மகிழ்ச்சி அன்றைய வருடம் முழுவதும் நமக்கு நிலவட்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கமே. இந்த வருடம் நமக்கு வாழ்விலே செழிப்பையும் உடல் ஆரோக்கியத்தையும் மன மகிழ்ச்சியும் குடும்பத்திலே சந்தோஷம் நிலவ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செயல்பாடுகள் எல்லாம் வருடா வருடம் நாம் தெரிந்து செய்து கொண்டிருக்கிறோம். புது வருடத்து அன்று காலையில் நாம் குளித்து நீராடி புத்தாடையெல்லாம் அணிந்து பின்னர் வழக்கம் போல நமது பூஜைகளை இந்த நம்ம முகம் பார்க்கும் கண்ணாடியின் முன்பாக வைத்திருக்கக்கூடிய கனி அவைகளெல்லாம் பார்த்து தேங்காய் பழமெல்லாம் உடைத்து சூடதீபம் காட்டி கூடவே அன்றைய வருட பஞ்சாங்கத்தையும் நாம் படிப்போம். இது வீடுகளில் எல்லாரும் நடத்தக்கூடிய விஷயம்தான். பூஜை முடிந்த பின்பு இனிப்பு பலகாரங்கள் சாப்பிடுவதற்கு பதிலாக அன்று கனி வர்க்கங்களை அதிகமாக உணவில் சேர்த்து முதலில் சாப்பிடுவோம். அதன் பிறகு நமது உறவினர்கள் மற்றவர்கள் பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் கை நீட்டம் என்று சொல்லக்கூடிய நமது பணம் அவர்களுக்கு கொடுத்து மகிழ்வித்து சந்தோஷப்படுவோம். இந்த தினத்தை கேரள மக்கள் சித்திரை விசு என்று கொண்டாடுவார்கள். ஒவ்வொரு மாநிலங்களிலும் வெவ்வேறு விதமாக கொண்டாடுவார்கள். தெலுங்கர்கள் தெலுங்கு வருட பண்டிகையை யுகாதி பண்டிகையாக கொண்டாடுவார்கள். அதேபோல வடநாட்டினர் வேறு வகையிலே அவர்கள் விக்ரம சகாப்தம் என்ற நிலையில் கொண்டாடி வருவார்கள். நீங்கள் இந்த நிகழ்வையெல்லாம் நடத்திய பிறகு, காலை உணவெல்லாம் உண்ட பிறகு பஞ்சாங்கம் படித்தல் என்பதை ஒரு செயல்பாடு வைத்திருப்பார்கள். அன்றைய வருட பஞ்சாங்கத்தை படிப்பார்கள் அல்லது ஆலயங்களிலேயே அந்த நிகழ்வை நடத்துவார்கள். குலதெய்வம் கோயிலிலும் அதுபோல செய்வார்கள். பஞ்சாங்கம் படித்தல் அப்படிங்கிற விஷயம் மிக மிக முக்கியமாக இந்த வருட புத்தாண்டு தினத்திலே வருட பலனை தெரிந்து கொள்வதற்காக பஞ்சாங்கம் படித்தல் மிக மிக ஒரு முக்கிய நிகழ்வாக வைத்திருப்பார்கள். அந்த பஞ்சாங்கம் படிப்பது என்ன? பஞ்சாங்கம் என்பது 5 விதமான விஷயங்களை பற்றி சொல்வது. வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம். இவைகளை படிப்பதால் ஒவ்வொரு பயன்பாடுகள் உண்டு என்று சொல்வதனால் பஞ்சாங்கம் படிப்பார்கள். அன்றைய நாளினுடைய திதி, அன்றைய கிழமை, அன்றைய தினமான நட்சத்திரம், இவைகளை பற்றியெல்லாம் யோகம் கரணம் கூறிவிட்டு வருடப்பலனை படிப்பார்கள். வருடப்பலன் படிக்கும்போது அந்த வருடம் பிறந்த போது என்ன நட்சத்திரம், கோச்சாரத்தில் கிரகங்களெல்லாம் எப்படி அமைந்திருக்கின்றன, அதனால் நமக்கு என்ன பலன், எப்படி நமக்கு கிடைக்கிறது என்பதை கூறுவதுதான் வருடப்பலன். இந்த புத்தாண்டு குரோதி வருடம் முடிந்து பங்குனி மாதம் கடைசி நாளில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஓடு குரோதி வருடம் முடிகிறது. அன்று நடு இரவு, அடுத்த நாள் அதிகாலை என்ற ஒரு நிலையிலே 3:20 மணிக்கு புத்தாண்டு பிறக்கிறது. இதனை நீங்கள் வருட பஞ்சாங்கத்திலே விஸ்வாசு என்ற வருடம் பிறக்கக்கூடிய நிலையிலே அந்த பஞ்சாங்கத்தில் குறிப்பிட்டிருப்பார்கள். அதை பார்க்கும்போது இடைக்காடர் சித்தர் ஒவ்வொரு தமிழ் வருட கால பெயர்களுக்கு ஏற்ப அந்த வருடத்தினுடைய பலன்களை கொடுத்திருக்கிறார் வெண்பா மூலமாக. இடைக்காட்டு சித்தர் குறித்த அந்த பாடல் இந்த விஸ்வாச வருடத்திற்கு என்னவாக பலன் சொல்கிறது? விஸ்வாவசு வருஷம் வெள்ளாண்மை ஏறும், பசுமாடு மாடு பழிக்கும், சிசுநாசம், மற்றையோரே வாழ்வார்கள், மாதவங்கள் மீறுமே, உற்றுலகில் நல்ல மழையுண்டு. இதுதான் அந்த வெண்பா.
இந்த விசுவாவசு வருடத்தைய வெண்பா கூறும் பலன் என்ன என்று பார்த்தால், இந்த ஆண்டிலே மழை அதிக அளவு இருக்கும், விவசாயம் செழிப்படையும், கால்நடைகள் ஆடு மாடுகள் நல்ல பலன் விவசாயிகளுக்கு கொடுக்கும். அத்தோடு உலகிலேயே நீரின்றி அமையாத உலகு என்று வள்ளுவர் சொன்னதை கொண்டு இந்த ஆண்டு விவசாயத்தை நம்பியிருக்கக்கூடிய அனைத்து ஜனங்களுக்கும் நல்ல செழிப்பான ஒரு அமோகமான விளைச்சலை தரும் என்று முதலிலே கூறியிருக்கிறார் இடைக்காடு சித்தர். அத்தோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஆடு மாடு கால்நடைகளெல்லாம் நன்கு விருத்தியடையும். அந்த விவசாயிகளுக்கு உற்று உணவியாக இருந்து அருமையான பலன்களை தரும். ஆன்மீகத்தில் உள்ளவர்களுக்கு சற்று தொல்லை ஏற்படத்தான் செய்யும். அதனால் தெய்வ நம்பிக்கை, இந்த வகையிலே வழிபாடுகள் இவைகளெல்லாம் அதிகரிக்கவே செய்யும். இதோடு மட்டுமல்லாமல் சிசுநாசம் என்று குறிப்பிடப்பட்டிருப்பதால் குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வருடமாக இருக்கிறது. என்ன, குழந்தைகள் பள்ளிகளில் சென்று வரும்போதும் பயணங்களில் ஈடுபட்டிருக்கும் போதும் சாகச விளையாட்டுகள் இவைகளெல்லாம் போட்டி விளையாட்டு பந்தயங்கள் இவைகளில் ஈடுபடும் போது சற்று கவனமாக இருக்க வேண்டும். உடல்நலத்தை பேணுவது மிக மிக அவசியம் என்றுதான் இந்த வருடத்தினுடைய பலன் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆக பொதுவாக பார்க்கும்போது மக்களுக்கு வேலை வாய்ப்பு இவைகளெல்லாம் நல்ல முறையில் இருக்கும். அதே போல விமான போக்குவரத்துகளில் சில மாற்றங்கள், இரும்பு எஃகு உற்பத்தி அதிகரிக்கும், எரிவாயு சம்பந்தப்பட்ட தொழிற்சாலைகளில் உற்பத்தி திறன் அதிகரித்து வருவாயை நன்கு கொடுக்கும் என்றெல்லாம் இந்த நிலையிலே நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான அவசியமான விஷயங்கள். சரி, இந்த நாளிலே 14/4/2025 திங்கட்கிழமை அதிகாலை வேளையில் இந்த விசுவாவசு வருடம் பிறக்கக்கூடிய 3:20 காலை அதிகாலை இந்த வேளையில் அந்த வருடம் பிறக்கிறது. இதை எப்படி நாம் தெரிந்து கொள்வது என்பதென்றால், சூரியன் மேச ராசியில் பிரவேசிக்கும் காலத்தை தான் சித்திரை மாதம் சித்திரை அற்புதமான இந்த வருடம் பிறக்கிறது என்று நாம் ஒவ்வொரு ஆண்டும் கணித்து அதற்கான பலாபலன்களையும் கொடுக்கப்படுகிறது கணித நூல் ஆசிரியரால். அந்த வகையில் பார்த்தால் இந்த விசுவாவசு வருடத்தினுடைய லக்னம் என்று பார்க்கும்போது கும்பம்.
அந்த கும்பத்தினுடைய அதிபதியான சனி பகவான் லக்னத்துக்கு இரண்டாம் வீட்டில் மீனத்தில் அமைந்திருக்கிறார். அவரோடு ராகு பகவான், சுக்கிர பகவான், புத பகவான் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த சித்திரை மாதத்திலே அந்த முதல் நாளிலே சூரிய பகவான் மேஷத்தில் சஞ்சரிக்கிறார். லக்னத்திற்கு மூன்றாம் வீட்டில். நான்காம் வீட்டில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். அதற்கடுத்ததாக ஆறாம் வீட்டில் செவ்வாய் பகவான் நீசமான நிலையில் இருக்கிறார். சூரியன் உச்சமான நிலையில் அமர்ந்திருக்கிறார். மேஷத்தில் அவருக்கு உச்ச வீடு. அதற்கடுத்தது பார்த்தால் லக்னத்திற்கு எட்டாம் வீட்டில் கேது பகவானும் அன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் சந்திரன் துலா ராசியில் சுவாதி நட்சத்திரம் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஆக 9 கோள்களும் இந்த வகையிலே கோச்சாரத்தின் அடிப்படையிலே அன்றைய வருடம் கும்ப லக்னத்தில் இந்த விஸ்வாவசு வருடம் பிறக்கிறது. இனி அடுத்தது நவாம்சத்தில் எப்படி அமைந்திருக்கிறது என்று பார்த்தால், லக்னம் என்பது இதிலே நவாம்சத்தில் மகர லக்னம், லக்னத்திலேயே கேது பகவான், லக்னத்துக்கு நாலாம் வீட்டில் சூரியன் வர்க்கோத்தமாக அமர்ந்திருக்கிறார் மேஷத்தில். அதற்கடுத்ததாக லக்னத்துக்கு ஏழாம் வீட்டில் ராகுவும் சுக்கிரன் சனியும் இருக்கிறார்கள். எட்டாம் வீட்டில் புதன், குரு, செவ்வாய் அமர்ந்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்ததாக லக்னத்திற்கு 12ஆம் வீட்டில் சந்திர பகவான் அமர்ந்து நவாம்சத்தில் இவர்கள் காட்சி தருகிறார்கள். வருட பலன் பார்க்கும்போது பொதுவாக லக்னம் தமிழ்நாட்டையும் ராசி உலகம் முழுவதற்குமான பலன் என்றுதான் எடுக்க வேண்டும். அப்படி பார்த்தால் லக்னப்படி பார்க்கும்போது இங்கே லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் குரு பகவானின் வீட்டில் மீனத்தில் அமர்ந்திருப்பது ஒரு நல்ல நிலைதான். அவருடைய கெடு பலன்களெல்லாம் குறைந்து நற்பலன்களை கொடுக்கக்கூடிய தன்மையில் விளைகிறார். இதனால் என்ன பலன் என்றால், மக்கள் பொருள் ஈட்டுவதற்காக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். அந்த வீட்டிலேயே சுக்கிர பகவான், ராகு பகவான் இருப்பதினால் இந்த மனோபாவம் ஏற்படும். அதிக அளவிலே சம்பாத்தியம் செய்ய வேண்டும் என்பதற்காக இவர்கள் வெளிநாடு செல்வதற்கு மிக ஆர்வம் கொள்வார்கள், விருப்பம் கொள்வார்கள், வெளிநாடும் செல்வார்கள். அந்த இரண்டாம் வீட்டிலேயே ஐந்துக்குரிய புத பகவான் நீச்சம் என்ற நிலையில் இருந்து பங்கமாகி அங்கே இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சமான நிலையில் இருப்பதால் புத பகவானுக்கு நீச்ச பங்கம் ஏற்பட்டு நல்ல ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மையிலே இருப்பதால் தகவல் தொடர்பு சாதனங்கள் ஐடி துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் மிக சிறப்பான ஒரு நிலையை இந்த சனி ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அவருடைய செயல்பாடுகள் இந்த மாதிரி நிலைகளிலே அமைந்திருக்கும். ஆகனால் பொருள் வருவாய் இவைகளெல்லாம் சேர்க்கை அதிக அளவு கிடைக்கும் என்பதால் அந்த துறையில் இருப்பவர்களுக்கு மிக அற்புதமான ஒரு காலம். அதே போல் ஆடை ஆபரண சேர்க்கைகளும் பெண்மணிகளுக்கு கிடைக்கும். மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் உச்ச நிலையில் இருக்கிறார். அவர் 7க்கு அதிபதி. அவர் 7ஆம் அதிபதி என்ற நிலையில் இருப்பதால் இன்றைய காலகட்டத்திலே சூரியன் அரசு ஆதரவுகளெல்லாம் நல்ல மக்களுக்கு பயனுள்ள திட்டங்களை தீட்டி அவர்களுடைய வாழ்க்கைக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய விதத்திலே செயல்படும். அரசாங்கம் செயல்படும். இவர்களுடைய மனதில் தைரியம், உத்வேகம் இவைகளெல்லாம் ஏற்படுத்தி காட்டும். அடுத்ததாக பார்த்தோமானால் நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் 2, 10, 11க்கு அதிபதி, வரவும் லாபங்களையும் கொடுக்கக்கூடியவர். அவர் தான் நின்ற வீட்டிலிருந்து 10ஆம் வீட்டை பார்க்கிறார். அப்புறம் சுயமாக தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நேரம் இது. அதன் மூலம் அவர்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும் நிலையில் இருந்தாலும் செலவினத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையிலே சுப விரயங்களாக மாற்றி செலவு செய்யக்கூடிய தன்மையிலே குரு பகவான் விளங்குகிறார். அடுத்தது ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய், அவர் 3க்கும் 10க்கும் அதிபதி. அவர் சற்று நீச நிலையிலே இருக்கிறார். அதன் காரணமாக மனோதைரியம் சற்று குறையும் என்று இருந்தாலும் அதே செவ்வாய் ஒரு வகையிலே சற்று பலம் குறைந்த நிலையில் இருப்பது இந்த லக்னத்திற்கு பரவாயில்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு சில இடங்களில் மட்டும்தான் தொழில் ரீதியான பாதிப்புகளை தரும். அதே போல சுயதொழில் செய்பவருக்கு சற்று கவனமாக எச்சரிக்கையாக முதலீடுகள் போடுவதை தவிர்த்து இருப்பதை நடத்தி கொள்ளலாம். அவர் லக்னத்தை பார்க்கிறார். ஆனால் மனதிலே சற்று குழப்பம், போராட்டமான ஒரு சூழலிலே ஏற்படுத்துமா என்றால் அவர் நீச நிலையிலிருந்து சற்று பலம் குறைந்திருப்பதால் பயப்பட வேண்டியதில்லை. வீட்டில் இருந்து பார்க்கக்கூடிய அந்த சந்திரன் சூரியனை பார்க்கிறார். ஆகையினால் அவர் தான் இருந்த வீட்டிலிருந்து 9ஆம் வீட்டில் இருந்து சூரியனை பார்ப்பதால் இது பாக்கியஸ்தானத்தில் இருந்து பார்க்கக்கூடிய நிலை. சந்திரன் 6ஆம் வீட்டுக்குரிய சந்திரன் அந்த 9ஆம் வீட்டில் சுகமாக இருப்பதால் ஒரு நல்ல சுகம் பெண்களுக்கு கிடைக்கும், பாதுகாப்பு இருக்கும் என்றெல்லாம் நாம் எடுக்கலாம். அதே நேரத்திலே அவர் ஆறாம் வீட்டுக்கு அதிபதி, அதையும் நாம் கவனிக்க வேண்டும். அதனால் எதிரிகளுடைய கை மேலோங்கி இருக்கும். வெளிநாட்டவர்களால், அடுத்த மாநிலங்கள் இருக்கக்கூடியவர்களால் சற்று இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு பாதுகாப்பான எச்சரிக்கையாக கவனமாக செயல்படக்கூடிய நிலையைத்தான் கொடுக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த லக்னத்தினுடைய செயல்பாடு பலன்கள் என்ன என்று இந்த இதிலே நாம் பார்த்தோம். இந்த பலன்களை நாம் பார்த்தோம். இதன் மூலமாக பார்த்தால் மொத்தமாக எல்லாத்தையும் பார்க்கும்போது மத்தியம பலன் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அன்பர்களே, இந்த புது வருட பலனை லக்னப்படி நாம் பார்த்து விட்டோம். இனி அடுத்ததாக ராசிப்படி பார்ப்போம். அம்சத்தில் எப்படி அமைந்திருக்கிறது என்பது சேர்த்துத்தான் இந்த பலனை நாம் சொல்கிறோம். ராசிப்படி என்று பார்ப்பதற்கு முன்னர் முதல் வருடத்தினுடைய பொருளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். விஸ்வாவசு இந்த புது வருடத்தினுடைய பெயர். விஸ்வாவசு என்பது விஸ்வம் என்றால் உலகம், விஸ்வாவசு என்றால் உலகத்தின் நிறைவு. அதாவது உலக மக்களுக்கு தேவையானவைகளெல்லாம் நல்ல முறையிலே கிடைக்க வேண்டும் என்பதுதான் இந்த விஸ்வாவசுனுடைய பெயரினுடைய பொருள். அப்படி பார்க்கும்போது இந்த ராசிப்படி உலக நாடுகளுக்கு பலன் என்று அர்த்தம். உலகம் முழுவதற்கும் எவ்வகையான பலன்கள் ஏற்படும் என்பதுதான். ராசி அமைந்திருப்பது துலாம் ராசி. அதன் அதிபதி 1-8க்கு அதிபதி ஆறாம் இடத்திலே சென்று உச்சமாகி இருக்கிறார். கூடவே சனி பகவானும் ராகு பகவானும் நீச்ச நிலையிலே அடைந்த புத பகவானும் இருக்கிறார்கள். இதன் பலன் என்னவாக இருக்கும்? 1-8க்கு அதிபதியான சுக்கிரன் ஆறாம் வீட்டில் உச்சம் பெறுவது அவ்வளவு விசேஷமான பலன் என்று சொல்ல முடியாது. அதே சமயத்தில் அவர் குருவின் வீட்டில் அமர்ந்திருப்பது ஒரு வகையில் அந்த தாக்கங்கள், எதிர்மறை விளைவுகள் குறையும் என்று எடுத்துக்கொள்ளலாம். சரி, ஆக ஒன்றாம் இடத்தினுடைய பலன் சற்று குறையும். காரணம், ஆறாம் வீட்டில் அவர் உச்சமான நிலை. ஆறாம் வீடு பகைவர்கள், எதிரி, நோய், கடன். ஆக உலக நாடுகள் கடன் பெறுவதிலே, ஒருவருக்கொருவர் இணக்கமான சூழல் அமைவதிலே சிரமங்கள் இருக்கும். பகைமை அதிகரிக்கக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடியதாக இந்த சுக்கிரனுடைய செயல்பாடுகள் இருக்கும். அலங்கார பொருட்கள், ஜவுளி பொருட்கள் இவைகளெல்லாம் விலை ஏற்றம் பெறும். சரி, 8ஆம் இடத்தில் அந்த அதிபதியினுடைய பலன் 6இல் சென்று மறைவது ஒரு வகையில் நன்மைதான். அத்தோடு வேறொன்றையும் நாம் கவனிக்க வேண்டும். குரு வீட்டில் இவர் சென்று அமர்ந்ததனால் குரு சுக்கிரனுடைய வீடான ரிஷபத்தில் இருந்து பரிவர்த்தனையாகிறார்கள். ஒரு வகையில் நற்பலன் என்றாலும் வேறொரு வகையில் பார்க்கும்போது பரிவர்த்தனையில் சுக்கிர பகவான் 8ஆம் வீட்டில் இருந்ததாக கொள்ள வேண்டும். அப்போது 8ஆம் வீடு பலம் பெற்றுவிடும். அதே போல குரு பகவான் ஆறுக்குடையவராகி அங்கே இருப்பது பலம் பெறுவதால் இரண்டும் ஒரு சரியான நிலை என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. 3 6 குரு பகவான் வலுப்பெறுவதால் அந்த தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடம் வேண்டுமானால் சிறப்பாக இருக்கும். உழைப்பு, முயற்சி இவைகளெல்லாம் நன்றாக இருக்கும். அதே சமயத்தில் 6ஆம் இடம் வலுப்பெறும்போது குருவினால் பண தேவைகள் அதிகரிக்கும், கடன் கிடைக்கும், உற்பத்தியினுடைய தன்மை பெரிதாக இருக்க முடியாது. தேவைக்காக வெளியிடங்களிலே, அயல் நாடுகளிலே, மற்ற நாடுகளிலே கடன் வாங்க வேண்டிய சூழல் ஒவ்வொரு நாட்டிற்கும் ஏற்படும். சரி, எதிரிகளால் பயம், பகைவர்களால் அச்சம் போன்ற நிலைமை உருவாகும் இந்த பரிவர்த்தனையினால். அடுத்ததாக பார்க்க போது 2, 7க்கு அதிபதியான செவ்வாய் தன் மனையிலிருந்து கிட்டத்தட்ட ராசிக்கு 10ஆம் வீட்டில் அவர் நீச்சம் பெறுகிறார். ஆக வருவாய் குறையும். 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சமுதாய இணக்கங்கள் சற்று குறையும். தொழில் ரீதியான பாதிப்புகள் ஏற்படத்தான் செய்யும். அவர் தனது உஷ்ணமான தீய பார்வையால் ராசியை பார்க்கிறார். ஆகையினால் இந்த செயல்பாடுகள் சற்று அதிகரிக்கும் என்று நாம் கொள்ள வேண்டும். நீச்ச நிலையிலிருந்து பார்ப்பதால் அந்த செயல்பாடுகளுடைய தன்மையினுடைய வேகம் குறையுமே தவிர பாதிப்பு இருக்கவே செய்யும். அடுத்ததாக 3, 6க்கான குருவினுடைய நிலையை நாம் தெரிந்து கொண்டோம். 4, 5க்கான சனி பகவான் 6ஆம் இடத்தில் சென்று மறைகிறார். ஒரு வகையில் அவர் 6இல் மறைந்தது 3னுடைய 4னுடைய சுகம் இவைகளெல்லாம் சற்று குறையத்தான் செய்யும். அதே சமயத்தில் 5க்கும் அவர் அதிபதி என்பதால் சுக்கிரனோடு இணைந்திருப்பதால் புதன் இவர்களோடும் ராகுவோடும் இணைப்பதால் தனது நண்பர்களோடு சேர்க்கை, அதுதான் அங்கே விசேஷம். அதனால் இங்கே அரசியல் போன்ற விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்கும். ஜனங்களுடைய ஆதரவு இவைகளெல்லாம் கிடைக்கும். கலைகளிலே இசை போன்ற பிரியமான நுண்கலைகளிலே விருப்பங்கள் அதிகரிக்க செய்யும். அதனாலே அந்த கலைஞர்களுக்கு நல்ல பாராட்டு விருதுகளெல்லாம் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கும்போது 9க்குண்டான புதனுடைய நிலை, 9, 12க்குண்டான புதனுடைய நிலை. அவர் பாக்கியம் விரயம். ஒரு வகையில் அவர் நீச்சமானதினால், அதே சமயத்தில் நீச்ச பங்க ராஜயோகம் பெற்ற நிலையில் இருப்பதால், சுக்கிரனோடு உச்ச சுக்கிரனோடு சேர்ந்திருப்பதால் அந்த பாக்கியம் முதலில் கெடும், பின்னர் சுகம் அடையும். அதே சமயத்தில் விரயங்களும் ஏற்படும். எந்த வகையிலே தகவல் தொடர்பு போன்ற விஷயங்களிலெல்லாம் சற்று ஒரு மந்தமான சூழலை ஏற்படுத்தும். அந்த வகையில் செலவினங்கள் அதிகமாகும். அடுத்தது இந்த ராசியினுடைய நிலையிலிருந்து பார்க்கும்போது 10க்குரிய சந்திரனானவர் ராசியிலே அமர்ந்து இந்த செயல்பாட்டை செய்து கொண்டிருக்கிறார். உலக நாடுகளுக்கு அவர் தர வேண்டிய பலன்களை இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக இந்த ராசிப்படி 11ஆம் இடம் பாதகஸ்தானம். அதன் அதிபதி சூரியன் 7ஆம் வீட்டில் சென்று உச்சமாகி இருக்கிறார். அவ்வாறு இருப்பது பாதகஸ்தானம் வலுப்பெற்று விடுகிறது. இடம் கொடுத்த செவ்வாய் 10இல் நீசமடைந்து இருப்பதால் அந்த வலு சற்று குறையும். ஆகையால் இதனுடைய பலன் என்னவென்றால், நாட்டில் உலக நாடுகளில் பல்வேறு இடங்களில் உஷ்ணம் அதிகரிக்கும். அது சம்பந்தப்பட்ட கோதுமை விளைபொருட்கள் இவைகளெல்லாம் அதிகமாக விலை உயர்வு பெறும். அதே சமயத்தில் மழை சற்று குறையத் தொடங்கும். இப்படி ராசிப்படி பார்க்கும்போது இவைகள் தொடர்ந்து நாட்டு மக்களுக்கு ஒரு மத்தியம பலனைத்தான் தர இருக்கிறது என்பதை நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக இந்த வருடம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையிலே பலனை தரும் என்றது பஞ்சாங்கத்தில் குறிப்பிட்டிருக்கிறது. சுத்த திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி, வாசன் பஞ்சாங்கத்தின்படி பார்த்தால் இங்கே மொத்தமான பலன் என்று சொல்லும்போது ஆதாயம் விரயம் என்ற இரு நிலைகளிலே ராசிகளுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் நற்பலன்களையும் காட்டுகிறது. ஆதாயம் என்பது வரவு, விரயம் என்பது செலவு. அப்படி பார்க்கும்போது ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்கப்பட்ட வரவு செலவினங்களை நாம் இங்கே கணக்கிட்டு பார்த்தால் 12 ராசிகளுக்கும் சேர்ந்து இந்த பலனை பார்க்கும்போது ஆதாயமான வரவு 65% செலவு 59% இருப்பதால் லாபம் 6%. எனவே பெரிய அளவிலே இந்த ராசிகளுக்கு மொத்தமாக உலக மக்களுக்கு இந்த மத்தியமமான பலனைத்தான் இந்த ஆண்டு கொடுக்கும் என்று நாம் தெரிய முடிகிறது. இப்படி பார்க்க சூழலிலே ஒவ்வொரு ராசிக்கு எப்படி பலன் கிடைக்கிறது என்று பார்த்தால், மேசம் விருச்சிகம் இந்த ராசி 2% ஆதாயமும் 14% செலவினமும் ஏற்படும். ரிஷபம் துலாம் இந்த ராசிகளுக்கு 11% ஆதாயமும் 5% விரயம் மட்டுமே கொடுக்கும். அடுத்ததாக மிதுனம் கன்னி இவைகளுக்கு பார்த்தால் 14% ஆதாயமும் 2% விரயமும் ஏற்படும். கடகம் சிம்மம் இவர்களுக்கு கடகத்திற்கு பார்த்தால் 14% ஆதாயம், 8% விரயம். இங்கே சதவீதம் என்று சொல்வதை நீங்கள் பங்கு என்று மாற்றி கொள்ள வேண்டும். அதே போல் சிம்மத்திற்கு 11 பங்கு ஆதாயம் என்றால் அதே 11 பங்கு விரயமும் ஏற்படுகிறது. வரவும் செலவும் சரியாக இருக்கும். பெரிதாக நாம் நினைப்பது போல் வாழ்க்கை நடத்துவது இருக்காது, சற்று கடினம். தனுசு மீனம் இவர்களுக்கு பார்த்தால் இவர்களும் அதே போலத்தான் 5 பங்கு வரவும் 5 பங்கு செலவும். மகரம் கும்பம் இவர்களுக்கு 8 பங்கு வரவு, 14 பங்கு செலவு. ஆக 12 ராசிகளுக்குமான மொத்தம் வரவு 65, செலவு 59. இதிலிருந்து பார்க்கும்போது லாபம் என்பது மிக சொற்பமாகவே இருக்கிறதால் இங்கே பலன், இந்த வருட பலன் குறைவாகத்தான் இருக்கிறது. மக்கள் அனைவரும் தமக்கு கிடைக்கக்கூடிய இந்த வரவினங்களை பத்திரமாக பாதுகாத்து அதிகப்படியான செலவினங்களை குறைத்து சேமிப்பு என்பதற்கு பதிலாக வருங்காலத்தை திட்டமிட்டு செயல்பட வேண்டும் என்பதுதான் இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ளக்கூடியது. ஆக இவ்வாறாக இந்த விசுவாவசு வருடம் நாட்டு மக்களுக்கு பலன் தர உள்ளது என்பதை பிரம்மரிஷி ஜோதிட மையம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறது.
இந்த வருடம் எல்லாம் வல்ல நவகோள்களும் இறைவனுடைய ஆணையின்படி செயல்படுவதால் உலக மக்கள் யாவும் நல்ல முறையிலே வாழ வேண்டும் என்பதால் உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை கடங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். ஆன்மீகச் செல்வர்களெல்லாம் தவசீலர்களெல்லாம் மடாதிபதிகள் போன்றோர் ஆன்றோர்கள் எல்லாம் இந்த மக்கள் நலம்புற வாழ அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய அற்புதமான காரியங்களுக்கு துணை புரியட்டும் என்று கூறி இந்த அளவிலே இந்த பதிவை நிறைவு செய்கிறோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.